தமிழக மீனவர்களின் பிரச்னைக்கு தீர்வுதான் என்ன? தமிழக மீனவர்களின் பிரச்னை நீண்ட காலமாக தொடர்ந்து கொண்டே உள்ளது. இதற்கு நிரந்தர தீர்வு காண கச்சத்தீவு மீட்கப்பட வேண்டும். இந்தியாவுக்கு சொந்தமான ஒரு குறிப்பிட்ட பகுதி இலங்கைக்கு ஏற்கனவே குத்தகைக்கு விடப்பட்டு உள்ளது. கச்சத்தீவு மீட்கப்படாவிட்டாலும் தமிழக மீனவர்கள் மீன் பிடித்துக் கொள்வதற்கும் கச்சத்தீவு கடல் பகுதியை இந்திய அரசு நீண்டகால குத்தகைக்கு இலங்கையிடமிருந்து கேட்டுப் பெறலாம். சமீபத்தில் இலங்கையில் மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடி ஏற்பட்ட போது இந்திய அரசு அவர்களுக்கு அனைத்து வகையிலும் உதவிகள் செய்தது. அந்த நேரத்தில் கச்சத்தீவு பகுதியை தமிழக மீனவர்களின் நலன் கருதி குத்தகைக்கு பெற்றிருக்கலாம். அதை தவறவிட்டுவிட்டனர். தற்போது கூட இலங்கையில் கிழக்கு பகுதியில் உள்ள ஆயிரத்து ஐநூறு ஏக்கர் பரப்பளவுள்ள ஒரு தீவை சுவிட்சர்லாந்து நாட்டிற்கு இலங்கை அரசு குத்தகைக்கு கொடுத்துள்ளது. எனவே கச்சத்தீவு கடல் பகுதியை குத்தகைக்கு பெற முடியாத சிக்கல் எதுவும் இல்லை. ஒப்பந்தத்தின் அடிப்படையில்தான் கச்சத்தீவு இலங்கைக்கு தாரை வார்க்கப்பட்டது. அந்த ஒப்பந்தத்தை ரத்து செய்யலாம். அதற்கு சட்டத்தில் வழி உள்ளது. ஒப்பந்தத்தை மீறி இலங்கை கடற்படை இந்திய மீனவர்களை தாக்கி வருகிறது. இவ்வாறு ஒப்பந்தத்தில் பிரச்னை ஏற்படும் காரணத்தை சுட்டிக்காட்டி அந்த ஒப்பந்தத்தையே நாம் ரத்து செய்ய முடியும். இதுபோன்று பல ஒப்பந்தங்கள் நடைமுறையில் கைவிடப்பட்டுள்ளன. மீனவர்கள் பிரச்னைக்கு தீர்வு பற்றி ஏற்கனவே மேற்கண்ட தகவலை கூறிய அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் ஆ. அன்வர் ராஜா மேலும் பல தகவல்களை கூறியிருக்கிறார். அவர் சொன்ன தக தகவல்கள் என்ன என்றால், இலங்கை கடல் பகுதியில் மீன் பிடிப்பவர்களும் அங்குள்ள தமிழர்கள்தான். எனவே இந்த பிரச்சனை தமிழ்நாட்டைச் சேர்ந்த தமிழர்கள் மற்றும் இலங்கையைச் சேர்ந்த தமிழர்களுக்கும் இடையேயானது என பார்க்கப்படுகிறது. ஜெயலலிதா அன்று ஆட்சியில் இருந்தபோது தொடர்ந்த வழக்கு சுப்ரீம் கோர்ட்டில் இன்றும் நிலுவையில் உள்ளது. அந்த வழக்கு தொடரப்பட்ட போது ராமநாதபுரம் அரசு அலுவலகங்களில் இருந்த கச்சத்தீவு தொடர்பான பழைய ஆவணங்களை திரட்டி ஜெயலலிதாவிடம் வழங்கினேன் என்றும், ஜெயலலிதா சுப்ரீம் கோர்ட்டில் தொடர்ந்த வழக்கு குறித்து நாடாளுமன்றத்தில் பலமுறை கேள்வி எழுப்பினேன் என்றும், அதற்கு ஒரு முறை மத்திய மந்திரி எழுத்துப்பூர்வமாக பதிலளித்த போது கச்சத்தீவு இந்தியாவின் பகுதி அல்ல, அது இலங்கைக்கு சொந்தமான பகுதி, எனவே அதை மீட்க முடியாது என்றார். இதற்கு முன்பு இருந்த மத்திய அரசும் தற்போதைய மத்திய அரசும் இதே நிலைப்பாட்டில்தான் உள்ளது. கச்சத்தீவை மீட்கப்படாவிட்டாலும் அந்த பகுதியை குத்தகைக்கு பெறாவிட்டாலும் கூட எல்லை தாண்டி மீன் பிடிக்க செல்லும் தமிழக மீனவர்களின் மீது எந்த காரணத்தை கொண்டும் தாக்கவோ துப்பாக்கியால் சுடவோ கூடாது என்று மத்திய அரசு இலங்கையிடம் கடுமையாக எச்சரிக்கை அழுத்தம் கொடுத்தாலே தற்காலிக தீர்வு ஏற்படும். இந்திய கடற்படை மற்றும் கடலோர காவல்படை தமிழக மீனவர்களை காப்பாற்ற இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. மீனவர்களுக்கு எந்த பாதுகாப்பும் அளிப்பதில்லை. இது மிகவும் வருத்தத்திற்குரிய விஷயமாகும். பொதுவாக கடலில் சர்வதேச எல்லையை தாண்டினால் கூட துப்பாக்கியால் சுடுவதற்கு அனுமதி இல்லை. ஆனால் மீன் பிடிப்பதற்காக இலங்கையை தாண்டிய மீனவர்கள் மீது துப்பாக்கியால் சுடுவது உலகில் வேறு எங்கிலும் இல்லாத கொடுமையிலும் கொடுமை. மீன் பிடிக்கும் இடத்தை தேடி மீனவர்கள் செல்கிறார்கள். அவர்களுக்கு வேறு எந்த நோக்கமும் நிச்சயம் கிடையாது. எனவே மத்திய அரசு தமிழக மீனவர்களை காக்க உறுதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும். இவ்வாறு முன்னாள் அதிமுக அமைச்சர் ஆ. அன்வர் ராஜா பேசியிருக்கிறார். இன்னொரு வழியும் இருக்கிறது. ராமேஸ்வரம் விசைப்படகு மீனவர் சங்க தலைவர் தேவதாஸ் கூறியிருப்பதாவது: மீனவர்களுக்கு ஆதாரம் படகுகள்தான். அந்த படகுகள் விடுவிக்கப்படாதது தமிழக மீனவர்களின் மீன்பிடி தொழிலை அழிக்கும் நோக்கமாகும். இலங்கை அரசு அவ்வாறு செயல்பட்டு வருகிறது. தற்பொழுது இன்னும் ஒரு படி மேலாக படகு ஓட்டுபவர்களுக்கும் உரிமையாளர்களுக்கு ஆறு மாதம் ஒரு ஆண்டு சிறை தண்டனை என புது சட்டத்தை அமுல்படுத்தி தமிழக மீனவர்களுக்கு தண்டனை விதிக்கப்பட்டு வருகிறது. இதை அனைத்தையும் மத்திய அரசு வேடிக்கைதான் பார்த்து வருகிறது. மீனவர்கள் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு வேண்டுமென்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு கச்சத்தீவு ஒப்பந்தத்தில் ஆறு ஷரத்தில் இடம்பெற்றுள்ளபடி இருநாட்டு கடல் பகுதி இருநாட்டு மீனவர்களும் மீன்பிடித்து கொள்ளலாம். இருநாட்டு கடல் பகுதியில் இருநாட்டு மீனவர்களும் மீன்பிடித்து கொள்ளலாம். கச்சத்தீவில் ஓய்வு எடுக்கலாம், வலைகள் உலர்த்தலாம் என உள்ளது. ஆனால் இந்த ஒப்பந்தத்தில் திருவிழாவில் இரு நாட்டு மீனவர்களும் கலந்து கொள்ளும் நடைமுறை மட்டுமே உள்ளது. தற்போது வரை அமலில் உள்ளது. இந்த ஆறு ஷரத்தை அமுல்படுத்தினாலே இந்த ஆறாவது ஷரத்தை அமுல்படுத்தினாலே மீனவர்கள் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு ஏற்பட்டுவிடும். இல்லை என்றால் இன்னொரு வழியும் இருக்கிறது. இரு நாட்டு மீனவர்களும் நேரில் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும். இலங்கை மீனவர்கள் மீன் பிடிக்கும் போது இந்திய மீனவர்கள் மீன்பிடிக்க அனுமதி இல்லை. இந்திய மீனவர்கள் மீன் பிடிக்கும் போது இலங்கை மீனவர்கள் மீன்பிடிக்க அனுமதி இல்லை என்று இரு நாட்டு மீனவர்களும் பேசி தங்களுக்குள் ஒரு கட்டுப்பாடுகளை கொண்டு வந்து மீன்பிடி தொழில் செய்வதை அமுல்படுத்தினால் இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி ஏற்படும். கச்சத்தீவை மீட்கும் பட்சத்தில் இந்திய கடல் எல்லை பகுதி இன்னும் அதிகமாகும். அப்போது மீனவர்கள் நிம்மதியாக மீன்பிடி தொழிலை செய்து வர வழி கிடைக்கும். எனவே மீனவர்கள் பிரச்சனையை வைத்து மத்திய மாநில அரசுகள் அரசியல் செய்யாமல் இதற்கு நிரந்தர தீர்வு கண்டு மீனவர்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்தி பாதுகாத்தால் மகிழ்ச்சியாக இருக்கும் என்று ராமேஸ்வரம் விசைப்படகு மீனவர் சங்க தலைவர் தேவதாஸ் அவர்கள் கூறியிருக்கிறார்.